டேய் சாமான் சட்டெல்லாம் சீக்கிரம் எடுங்கடா, நீங்க வேற அதிகாரி கோவப்படுத்தி விட்டீங்க. சரியா? ஏதோ வந்து கண்டபடி பேசணும் ஒரு பெருமிட்டு ஒண்ணு இருக்கான். சரியா? அதுல கதையை ஒரு ரெண்டு மூணு வாங்கிட்டு வந்துடுவேன். சரியா? நீங்க ரெடியா இருங்க, நான் போன போயிட்டு பட்டாரம் வந்துடுறேன்.
சரிண்ணே. சரி, ஓகேண்ணே.
சரியாடா? இங்கேயும் போயிடாங்கடா, இவங்க வீட்டுக்கும் போயிடாங்கடா, இங்கேயே இருங்கடா.
சரி
சார்
சரி நேசமணி, அதுக்குள்ள இருக்கு அது ரெண்டு பேரும் பேசுற வேண்டியா? எனக்கு இறக்கி அது விஷயம். சரி சரி சரி, எதுக்கே வந்தா சொல்லியா போல?
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சார். சார் ஏதோ அந்த கண்டபடி பேசணும் பெருமிட்டு இருக்காங்களா சார்?
ஆ ஆ என்னையா சொல்லியா?
சார் ஏதோ அந்த கண்டபடி பேசணும்னு சொல்லி ஏதோ பெருமிட்டு இருக்காங்களா சார்?
ஆ கண்டுபிடிக்கிறது பெருமிட்டா? யோ நேசமணி, நானும் ஒரு பத்து பதினஞ்சு வேலை இருக்கேன் தொழில.
ஆமா சார்.
ஆட்டோ கேள்வி இருக்கேன், ஹைட்ரோ கேள்வி இருக்கேன். இது என்ன புது கண்டுபிடிப்பு சொல்லிட்டு
சார் அதான் சார், அந்த தண்ணி தொட்டிக்குள்ள போய் பெஞ்சு நிற்பாங்களா சார்?
தண்ணி சொல்லி? யோ அது கண்டுபிடிப்பு சொல்லிட்டே அது அந்த கருது அது.
அந்த கலர் தான் சார். ஆமா சார்.
சரி சரியா. யோ நேசமணி, ஓ மூஞ்ச பார்த்துல தூத்துக்குடிய பார்த்துக்கோ சரியா? அது ஏரியா வந்து நான் லொகேஷனை பாத்துக்கிறேன், பார்த்து கொடுக்க. அப்ப ஐசோலேஷன் பண்ணிடலாம் வாங்க.
ஐஸ் தானே சார் வாங்கிடுவோம் சார்.
ஐசோலேஷன் சொல்லையா, ஏரியா ஐசோலேஷன் பண்ணியா, ஆள் உள்ள க்ளோஸ் பண்ணுவீங்க.
Ah
அதுக்கப்புறம் எக்ஸ்கியூஸ் வச்சிருங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் லேப் எடுத்து வைங்க, வென்டிலேட்டர் கம்பல்சரி வைக்கிறீங்க, ஸ்டாண்ட் பை டியூட்டிக்கு ஆள் கம்பல்சரி வையா, வச்சு வை, நான் பார்க்கலாம்.
okay sir. Okay okay sir.
ஓகேவா?
சத்தியமா வந்துருவீங்களா சார்?
அம்மா திட்டியும் வருவேன். போயா போயா.
ஓகே சார், வரேன் சார்.
ஓகே. ஆ
டேய் பொன்ராசு, பெரிய முச்சுன்னு ஒண்ணு கேட்க போனடா.
அண்ணா சரிண்ணே.
நம்ம ஒரு ரோப்புங்க இருபத்தி நாலு லைட் வேணுமாய்யா?
ஆ என்னண்ணா இருபத்தி நாலு பல்பு எங்கடா வாங்கி கொடுத்த? ஒரு பல்பு தானே வாங்கி கொடுத்துருக்க.
கண்டக்டர் கம்பெனில எடுத்து போட்டு போயிடலாம் போல இருக்குடா.
சரி சரி, விட்ட விட்ட நான் பாத்துக்கிறோம். என்ன
ஹலோ சார், வணக்கம் சார். சொல்லுங்க சார். மீட்டிங்கா சார்? சார் ஒன் ஹவர் கழிச்சு போஸ்ட் பண்ணலாமா சார்? பெரிய ஆபத்து வந்திருக்கு சார். சார் சார் நீங்க நினைக்கிற ஆபத்து கிடையாது சார். இங்க நேசப்படி குரூப் ஒரு காங்கிரஸ் இருக்காங்க சார். ஒவ்வொருத்தரும் விசித்திரமா இருக்கான், என்ன வயிற்று நெருப்பு வைக்கிறது மாதிரி இருக்கு சார். அதான் ஒரு நிமிஷம் அவங்க பார்த்து வந்துடுறேன் sir. Okay sir, okay okay sir.
ஏய் ஐயர் வந்துருவாரா, சீக்கிரம்டா. வரிசை இருங்க, வரிசை இருங்க சார் வராப்ல.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். புள்ளிங்களா நேசமணி அது கொண்டாயா?
சார்
கண்டி கொண்டாடமா
சார் நல்லா சார்.
தவக்கரை
உள்ளேயா
கிசு கிசு ராஜா.
சார், அது இன்ஸ்டாகிராம் ஐடி சார்.
என்ன பேரு இது? இன்ஸ்டாகிராம் ஐயா.
ஆமா.
இதெல்லாம் எதுக்கே இது?
கூப்பிடுது சார்.
ஆமையா, உங்களுக்கு ஒண்ணு கூப்பிட பேர் இருக்காங்க, எங்களால சவிக்கிறத பேர் இருக்காங்க. யோ நேசமணி, இது என்ன பேரு?
ஆ
அவன் பாச வாங்கி எழுதியா முதல்ல.
சரிங்க சார், எழுதிடுங்க
சரி, அதெல்லாம் சரிதான். இங்க நிக்கிறது அஞ்சு பேருக்கு அஞ்சு ஊர்ல இருக்காங்க. என்ன கதை இது?
சார், என் மாப்பிள்ள சார்.
பங்காளி சார்.
நான் இங்க என்ன குடும்பங்கள் கூடும் விழாவை யாசிட்டு இருக்கேன்? என்னையா இது?
சார். சேர்த்து போட்டு அனுப்பி விடுங்க சார்.
சேத்துல போட முடியாது. உங்க அம்மட்டு சேத்துல போடுறேன். எங்க இன்ஜினியர் சார் ஐயா?
சார் வந்து போனீங்க சார், வந்துடும்.
உடச்சுருங்க, இன்ஜினியர் சார் வந்துருங்க.
அடிங்க சார், அடிங்க.
இந்த வந்துட்டார் சார், வந்துட்டார் சார்.
எங்க வார காணாங்க என்ன
சார் வந்துட்டா சார்.
இன்ஜினியர் சார்?
சார் வந்துட்டோம்ல சார்.
எங்க சார் போனீங்க?
சார் நமக்கு என்ன ஒரு இடத்துல வேலை நடக்குது சார், பல இடத்துல நடக்குது, புரியுதுங்களா?
ஆ ஆ ஆ ஆ ம்
தட்டுறதுல இருந்து உடைக்கிறது, பூசுறது எல்லாமே நம்மளோட தலைவர் தான் சார் விடிஞ்சது.
சரி சார், தட்டுறது, உடைக்கிறது, பூசுறது எல்லாம் உங்க வேலை தான். இங்க கம்ப்யூட்டர் இருக்கிறது பெண்ணி கொடுத்துருக்கீங்க. ஏரியா கிளம்பி இருக்கணும் சார்.
வந்துட்டோம்ல சார்.
சரி ரைட்டு. அப்ப டூர் பால் டாக் எடுத்து எடுத்தீங்களா இல்லையா சார்? எடுத்துருவோம். யோ என்ன அது?
சார், நீங்க சார் டூல் பாக்ஸ் கட்டிங்க.
யோ நான் இதை கேட்கலையா?
அப்பவே சொன்ன சார், இந்த இருக்கு சார்.
யோ நான் இதையும் கேட்கலையா சார்? டூர் பால் டாக் எடுத்தீங்களா இல்லையா சார்?
எடுத்தாச்சு சார், முதல்ல எடுத்தாச்சு.
ஆ ஆ ஆ அதாவது ஏன் சொல்றது எடுக்க போறீங்க?
உங்க சந்தோஷத்துக்கு வேண்டி இன்னொரு டைம் வேணா எடுத்துருவோம்.
சரி எடுங்க சார், அதையும் மாத்திரம் எடுங்க, எடுங்க சார், எடுங்க சார்.
யார் யார் பெயிண்ட் அடிக்க போறது?
சார் நாங்க தான் சார்.
முன்ன பின்ன பெயிண்ட் அடிச்சிருக்கீங்களா?
ஆ அடிச்சிருக்கேன் சார்.
எப்படி அடிப்பீங்க?
இப்படி தூக்கி அப்படி அடிக்கணும் சார்.
ஓ, அப்படிலாம் அடிக்க முடியாது. பெயிண்ட் சிந்தி முடியாது. இருக்கிறது ஒரு டப்பா பெயிண்ட், போதுங்களா?
சரி சரி சார்.
சிந்தாம சிதறாம அடிக்கணும்.
சரி சார்.
ஏன் இதை சொல்றேன்னா, சிந்திய பெயிண்ட் சிதற அடிச்சிருவோன்னு. கை தட்டுனீங்கன்னா உள்ள உங்களுக்கு சங்கு ஊதிரும், புரியுதா? அதனால உள்ள நீ போனா கைத்தை கட்டிட்டு உள்ள போயா, நீ லைட்டை எடுத்துட்டு போ, புரியுதா?
சரி சார்.
நீ என்ன பண்ண போற?
சார் வெளியே நிற்போம் சார்.
வெளியில நிக்கிறது இல்ல, அவன் உள்ள வாட்ச் பண்ணிட்டே இருக்கியா?
சரி சார்.
ஏன் என்ன சொல்றேன்னா, தூண்டி போட்டவனுக்கு கண் எது மேலையா இருக்கும்?
மிதவை மேலே இருக்கும்.
ஆஹ், அது போல அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டே இருக்கணும், புரியுதா?
சரி சார்.
ஓ, நீ என்ன பண்ண போற? வெளியில நின்னு அவன் அரை மணி நேரத்தை வந்து உள்ள மாத்தி விட்டுட்டே இருக்கணும். ஒரே ஆளை பெயிண்ட் அடிக்கக்கூடாது, புரியுதா? சரி
சரி ஓகேயா சார், சொன்ன கேட்டீங்கல்ல, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்காயா? ஆ என்னையா?
ரெண்டு நாளா வீட்டுல என் பொண்டாட்டிக்கு எனக்கு சரியான பிரச்சனை சார்.
யோ எனக்கு என் முன்னாடி ஒரு வாரம் பிரச்சனை, நான் அதை கேட்கலையா?
சார் போன வாரம் வேலை பார்த்த பில்லு ஒன்று வர வேண்டியிருக்கு சார்.
உனக்கு என்னையா? யோ நான் எதை பிரச்சனை சொன்னா நீ என்னென்ன சொல்றீங்க? உங்க உடம்புல எதுவும் பிரச்சனை இருக்கா? வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா கேட்டையா?
இல்ல சார், இல்ல சார், இல்ல சார், இல்ல சார்.
யாருக்கு ஒண்ணும் கிடையாது இல்ல? அப்ப எல்லாம் கரெக்டா வந்துடலாம்ல.
பண்ணிடலாம் sir.
சரியா? சேர் பேர் கண்டிப்பா ஆள் இருக்கணும். அப்ப கம்பெனியா ரெகுலேட்டர் கம்பெனி யூஸ் பண்ண முடியும். அப்ப கம்பெனி ஆள் பார்த்துட்டே இருக்கணும். ஓகேவா?
Okay sir, okay sir.
நேசமணி, உன்னை விட்டா விட்டு போறேன்.
sir
நீ உன் பணிதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கியா? நீ பேசாம இருந்தா கூட பயம் இல்லை எனக்கு. பார்த்து வேலை முடியா? இல்ல இல்ல
ஆசீர்வாதம்
சொல்லுங்க சார், பார்த்துக்கோங்க சார்.
பாத்துக்கோங்க சார், நம்பிதான் விட்டு போறேன் சார்.
போயிட்டு வாங்க சார், நீங்க போயிட்டு வாங்க.
ஓ okay sir, okay
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
sir.
okay okay.